ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம். இது வந்து சுழியோன்னு சொல்லுவாங்க, சில இடம் சுசியோன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் ஊர் சைடில் வந்து இதை மோதகம்னு தான் சொல்லுவாங்க. இது ஹோட்டல்லலாம் ரொம்ப ஃபேமஸாக கிடைக்கும். அது வந்து பாரம்பரிய முறைப்படி நம்ம ரெடி பண்ண போகிறோம். நான் இதுக்கு வந்து சிறுபயிறு தான், ஒரு கப்பு சிறுபயிறு எடுத்து ஒரு அஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக வேற வேகிறது அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. சில சில டைமில் வந்து சிறுபயிறு நாலு விசில்ல வெந்துடும். உங்களுக்கு அது உங்கள் நீங்கள் எடுக்கிற சிறுபயிறு எந்த அளவு அந்த அளவு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஆனால் இந்த அளவு ரொம்ப குழையவும் கூடாது, கொஞ்சம் சாஃப்டாக இதை போல் வெந்து கிடைக்கிற அளவு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ அஞ்சு விசில் வேக வச்சு வடித்து எடுத்துருக்குறோம். இப்போ மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து மாவு வந்து நான் வந்து இட்லி பேட்டர் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து தோசை மாவு ரொம்ப புளிக்காத மாவு எடுக்கிறதுனா அது கூட எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் இது வந்து கட்டியாக இட்லிக்கு அரைச்சி எடுத்தது, ரொம்ப புளிக்காத மாவு, அதனால் நான் வந்து இட்லி மாவே எடுத்துருக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம், அது வந்து அவங்கவுங்க விருப்பம். இப்போ ஒரு கப்பு தேங்காய் வேணும். அப்புறம் வெல்லம் வந்து ஒரு கப்பும் எடுத்துக்கலாம், ஒன்றரை கப்பும் எடுத்துக்கலாம். நான் இப்போ ஒன்றரை கப்பு வெல்லம் எடுத்துக்கிறேன். அதை வந்து கொஞ்சமாக தண்ணி, ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து காய்ச்சி வடித்து எடுக்க போகிறோம். இனிப்பு வந்து மீடியமாக போதும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க, போதுமான அளவாக இருக்கும் ஒரு கப்பு பருப்புக்கு. இப்போ வந்து வெல்லத்தை காய்ச்சி வடித்து எடுத்துடலாம். வெல்லம் வந்து கரைஞ்சாச்சு. நம்ம இந்த டைமில் வந்து வடித்து எடுத்துடலாம். பாகு பதம் எதுவுமே தேவையில்லை. இப்போ ஒரு பேன் நம்ம அடுப்பில் வச்சாச்சு. அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் வந்து ஒரு கப்பு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து உங்கள் விருப்பம்தான், கூடுதல் வேணால் கூடுதல் சேர்த்துக்கோங்க, கம்மியாக போதும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் வந்து லேசாக வறுத்துக்கோங்க. நல்லா செவக்கணும் இல்லை, லைட்டாக அந்த நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வறுப்பட்ட உடனே நம்ம வந்து சிறுபயிர் வேக வச்சிருக்க சிறுபயிரை வந்து இதில் சேர்த்துற போகிறோம். வெல்லமும் சேர்த்து மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். இப்போ தேங்காய் வந்து இந்த அளவு வறுபட்டால் போதும். இப்போ இதில் வந்து டைரெக்டாகவே நம்ம இப்போ இந்த வெல்லத்தை வடித்து சேர்த்துடுறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் பாகு பதம் எதுவுமே நம்ம பார்க்க வேண்டாம். இப்போ சிறுபயிரும் இதில் சேர்த்து நல்லா திக்காகிற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட போகிறோம். நம்ம வந்து சிறுபயிரெலாம் சேர்த்து மிக்ஸ் பண்ண அப்புறம் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு பதம் வரணும். அந்த அளவு நம்ம வந்து வெயிட் பண்ணணும். லைட்டாக லைட்டாக அது போல் மேஷ் பண்ணி கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி மேஷ் பண்ணி எடுக்கும்போது வந்து அந்த பாத்திரம் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு நான் பாத்திரத்தை மாற்றிட்டேன். இப்போ கொஞ்சம் பாதி அளவுக்கு ரெடி ஆகிட்டு இன்னும் கொஞ்சம் கூட வெயிட் பண்ணலாம். இந்த டைமில் வந்து கொஞ்சமாக ஏலம் சுக்கு அந்த மாதிரி பொடி உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் கட்டித்தன்மைப்பட்டு வரும். உருண்டை பிடிக்கிற அளவுக்கு ரெடி ஆகணும். ஒரு நிமிஷம் கூட வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிட்டு இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுட்டு உருண்டை பிடிச்சிடலாம். நம்ம பேட்டர் இருந்த பாத்திரத்தையும் இப்போ இப்போ மாற்றியாச்சு. அது வந்து மிக்ஸ் பண்ணதுக்கு வசதியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இட்லி மாவு வந்து ஃபஸ்ட்டே வந்து உப்பு சேர்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது உப்பு சேர்க்க வேண்டாம். அப்படி இல்லை ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைச்சி எடுத்து அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அதே போல் உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பிஞ்சு வந்து கலர் பொடி சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம், எந்த கலர் வேணாலும். லைட்டாக ஒரு எல்லோயிஷ் இருந்தால் சிலருக்கு வந்து பிடிக்கும். அந்த தேவைப்படுறவங்க சேர்த்துக்கோங்க. நான் என்ன கலர் எதுவுமே சேர்க்கலை. நம்ம இப்போ ஆற வச்சிருந்தெல்லாம் உருண்டை பிடிச்சி எடுத்து ரெடி பண்ணியாச்சு. அந்த டைம்லேயே வந்து நம்ம எண்ணெய் வந்து சூடாக வச்சுருந்தோம். அது எண்ணெயுமே நல்லா சூடாயிட்டு இந்த டைமில் வந்து நம்ம ஒன்று ஒன்றா வந்து இந்த பேட்டரியில் டிப் பண்ணி வந்து ஸ்டவ்வில் நம்ம இப்போ நம்ம இப்போ உருண்டை பிடிச்சி ரெடி பண்ணுற டைமுக்குள்ளாடியே எண்ணெய் வந்து சூடாக ஸ்டவ்வில் வச்சுருந்தோம். அதுவுமே சூடாக ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து இந்த பேட்டரியில் டிப் பண்ணி நம்ம வந்து எண்ணெயில் சேர்த்துடலாம். இப்போ இந்த பேட்டரியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, வெளியே தெரியாத அளவுக்கு எடுத்துட்டு இந்த மாதிரி மாவை வடிச்சிட்டு அதில் சேர்த்துடலாம். இதே இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக வர்ற மாதிரி செய்யணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த குழி பணியார சட்டி இருக்குல்ல, அதில் வந்து கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ சேர்த்துட்டு கொஞ்சம் மாவு ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு இதை விட கொஞ்சம் சின்ன சைஸில் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அதில் வச்சுட்டு நான் மேலேயும் கொஞ்சமாக மாவு சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதிலே நம்ம வந்து சுட்டு எடுக்கலாம். அப்போ வந்து இந்த எண்ணெய் நமக்கு வேஸ்ட் ஆகாது. உங்களுக்கு எதில் போடுறது வசதியாக இருக்கோ நீங்கள் அதில் வந்து போட்டுக்கலாம்.
போட்ட உடனே கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டாம். ஒரு நிமிஷம் இந்த மாவு வந்து கொஞ்சம் அடியில் உள்ள மாவு வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருந்தால் நீங்கள் அதுலேருந்து ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து இதில் மாவில் சேர்த்துட்டு இப்படி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா மேலே வரைக்கும் ஃபில் ஆகிற வரைக்கும் மாவை எடுத்து வச்சுட்டு இப்படி டைரெக்டாக ஸ்பூன் வச்சு கூட நீங்கள் போட்டுடலாம். இந்த மெத்தட் வேணால் இந்த மெத்தடில். இப்போ நம்ம அடுத்த சைடும் திருப்பி போட்டு கொஞ்சம் வந்து லேசாக சிவக்கிற அளவுக்கு இதை போல் எடுத்துக்கலாம். இதே போல் எல்லாம் ரெடி ஆனோன்னா நம்ம எடுத்துடலாம். இனி மீதி இருக்க மாவில் இதே போல் அவ்வளோத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.